ஒத்த ரூபா தார, நான் ஒரு உடப்ப தட்டும் தார, எங்க குஷ்பாக்காவையும்.
பார்த்தோன்னா அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல போல. இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓட்டி என்னடா அது ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்றும் கதைக்குள்ளையும் போகல ஒன்றும் போகல.
அப்படியா? தனியா பேசுவோம், தனியா பேசுவோம்டா, தனியா பேசுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க. கட் பண்ணி
மாதிரி 1000 கோடிலாம் அடிக்காது, 300 கோடி இந்த 5 நாள்ல கன்ஃபார்ம் அடிக்கும்.
எந்த கதையும் நாங்க திருடல, இது எங்க சொந்த கதை, சோக கதை.
6 மாசத்துல உடம்ப குறைச்சி 20 வருஷத்துக்கு முன்னாடி 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பில்லா மாதிரி ஒரு சீன்ல வந்திருக்காப்புல பாருங்க.
ஹாப்பி நியூ இயர் கமல் சாரையும் வந்து பெருமைப்படுத்தி இருக்கிறாரு. ஒத்த ரூபா தார, நான் ஒரு உடப்ப தட்டும் தார, எங்க குஷ்பாக்காவையும் பெருமைப்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி எல்லாருமே சூப்பரா பண்ணிருக்காரு. சுனில் சாரோட இப்பதான் ஒரு படம் ஆரத்தி எடுத்து பொட்டுட்டு நீங்க நல்லா வருவீங்கன்னு ஒரு படத்துல நடிச்சுட்டே வந்தேன். அந்த ஆசீர்வாதம் என் தலையோட நான் இருக்க வேண்டிய இடத்துல சுனில் இருந்தாரு. அதனால முதல் பாட்டு புல்லா மொத பாட்டு ஒரு அரை மணி நேரம் என் சீட்டு பக்கத்துல உட்காந்து தெரியும். அழுது அந்த காணிக்கைய ஆனந்த கண்ணீரை என் தலைக்கு நான் படைச்சிட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன்.
படத்துல கதையே இல்லைன்றாங்க எல்லாருமே.
படம் கடை வந்து கதை
இல்லைன்றாங்க எல்லாருமே. கதையே இல்ல, சும்மா கத்திட்டு இருக்காங்கன்றாங்க.
அப்படியா? தனியா பேசுவோம், தனியா பேசுவோம்டா, தனியா பேசுவான், கட் பண்ணி பேசுவான்.
சொல்லுங்க சொல்லுங்க. கட் பண்ணி
அதாவது தம்ம வந்து அவருக்காக விட்டாரு, சரக்க வந்து அதாவது ஒய்ஃபுக்காக விட்டாரு, வயலன்ஸ சன்னுக்காக விட்டாரு. ஆனா சன்னுக்கு ஒண்ணுன்னா திரும்ப அந்த வயலன்ஸ எடுப்பேன்னு சொல்லி கிளம்பி வராரு. இவரு ஜெயில இருக்கிறப்ப பையன் ஜெயில இருக்கிறான், பையன் ஜெயில இருக்கிறப்ப அவரு வெளியே இருக்காரு. இதுக்கு மேல என்னடா கதை வேணும்? எந்த கதையும் நாங்க திருடல, இது எங்க சொந்த கதை, சோக கதை. ஓகேவா? கீழ இருந்து மேல வருதுன்னா எப்படி? அப்படித்தாங்க. ஒரு ராஜா ஒரே மாதிரியே ஓடக்கூடாது. இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு விடாமுயற்சியில விட்டத இதுல தூக்கி இருக்கிறோம். இப்படி நம்ம மேல கல்லு எரிஞ்சவங்க முன்னாடி அது எனக்கும் தான் சேர்த்து அந்த கல்ல கேட்ச் புடிச்சு நம்ம திருப்பி அதை ஒரு கோட்டையா கட்டி அந்த கோட்டையில என் தலை ஏறி உக்காந்து கல்லு எரிஞ்சவன கழுத்தை எட்டி பாக்குற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்காருடா. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இது ஒரு சாதனைடா, நாளைக்கு இது சரித்திரம்டா, இது வரலாறுடா.
பாய் கறி கொடுங்க பாய். பாய் கறி கொடுங்க பாய். டைலாக் எப்படி இருந்துச்சு?
10 கிலோ கறி கேட்டாருடா, பத்தாதுடா. நீ 100 கிலோ கறி தின்னாதான்டா எங்க அடியெல்லாம் தாங்க முடியும். இது சுகந்தி அக்கா டயலாக்டா.
ஒரு படம் வந்து ட்ரெய்லருக்கு மேல நல்லா இருக்குன்னு சொன்னா இந்த படத்தை நம்ம சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன், என்ன good bad ugly, சரி என்ன பண்ணிருக்காங்களா பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். எனக்கு என்னன்னா ஒரு ஹோப் என்னன்னா, லோகி வந்து கமல்ஹாசன் சாருக்கு வந்து செஞ்சாப்ல. கேட்டா நான் தான் சார் உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபேனு, அதனால நான் இந்த படத்தை பண்ண போறேன்னு சொல்லிட்டு. விக்ரமோட கதை யாராவது கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது இல்லையா, ஒண்ணுமே இல்லை, ஒரு தின் லைனை வச்சு அந்த கதையை பண்ணிருப்பாப்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேன் பாய் மூவ்மெண்ட்டா ஃபேன்ஸ்க்கான எடுத்த படம் தான் விக்ரம். விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 635 கோடி கலெக்ட் ஆச்சு. சரி, நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பக்காவா தெரியும், இவர் வந்து Ajith sir fan. Ajith sir தான் வந்து சில இடத்துல இந்த ட்ரிபிள் எல்லாம் கீழே வந்து கிடக்கும் போது அவர் தான் தூக்கி விட்டாருன்ற விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ என்ன பண்ண போறாருன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ரன் ஆகுது. பார்த்தோன்னா அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல போல, இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓட்டி என்னடா அது ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒன்னும் கதைக்குள்ளையும் போல ஒன்னும் போல. அவர் பாட்டுக்கு ஹை ஸ்பீட்ல நடந்து வர்றாரு, போறாரு வர்றாரு, ஒரு மியூசிக்கை போடுறாங்க. என்னடா மறுபடியும் ஒரு விடாமுயற்சியா கவுத்திடுவாங்களா அப்படின்னு தான் பார்த்தது. ஆனா அந்த இன்டர்வல் போர்ஷன் இருக்குதே, ஒரு 10 நிமிஷம் நம்மளை மிரட்டிட்டாங்க. என்னன்னா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியும் இன்டர்வல் போர்ஷனை. அதுல வந்து பாத்தீங்கன்னா தளபதியோட டைலாக் போட்டு ஐ ஆம் வெயிட்டிங் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாப்ல. அங்க அடிச்ச ஃப்ரேம் இன்டர்வல் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வர படம் பறக்குது ஸ்பீடு. எங்கேயுமே உட்காந்து டாக்கி போர்ஷன்லாம் இல்ல, full and full action portion, ஸ்டைலா நடந்து வர்றது, காஸ்டியூம்ஸ் அது இது எல்லாத்துக்கும் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பண்ணி ஃபேன் பாய் மூமெண்ட்ஸா ஃபேன்ஸ்க்கானே எடுத்த படத்தை கொண்டு வந்து எண்டிங்ல முடிச்சுட்டு கடைசியில படம் முடிஞ்சிருச்சு. எந்திரிச்சு வரலாம்னு பார்த்தோம்னா எண்டு கிரெடிட்ல கூட ஒரு சாங்கை போட்டு வைப் பண்ண விட்டாங்கன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கலகலன்னு கலக்கிட்டாங்க. ஒரு படம் வந்துச்சு, ஏஐ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹீரோவை வந்து ஏஐ பண்ணி வச்சு செஞ்சு கோட்டுன்னு வச்சு செஞ்சு என்ன சொல்றது, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் வந்து அவரை காலி பண்ணிட்டு போங்கடான்னு சொன்னாங்க. இந்த படத்துல தலை எந்த ஏஐயும் பண்ணாம எந்த கிப்ளியும் ஒர்க் அவுட் ஆகாம 6 மாசத்துல உடம்பு குறைச்சு 20 வருஷத்துக்கு முன்னாடி 25 வருஷம் முன்னாடி வந்த பில்லா மாதிரி ஒரு சீன்ல வந்திருக்காப்ல பாருங்க. இவர் தான் ரியல் மாசுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ajith சார்னா மாசு, மாசுனா என்ன மீனிங்கிறத செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் விட்டு புட்டு பேங்க்ல கொள்ளையடிக்க போறேன், பொண்டாட்டியை காப்பாத்த போறேன்னு சொல்லிட்டு வச்சு நம்மளை செஞ்ச ajith வந்து அப்பா உன் இஷ்டத்துக்கு படம் எடுப்பான்னு சொன்னதுனாலே என்ன தெரியல, இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டரா வந்து முடிஞ்சிருச்சு. மியூசிக்கை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அனிருத்தா ஜிவி பிரகாஷன் சொல்ற அளவுக்கு இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து 2 சாங் ரீமிக்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்டா அந்த பாட்டை கொலை பண்றீங்கன்றதான் இருந்துச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப்ல 3 சாங் ரீமிக்ஸ் போட்டு உண்மையிலே அலப்பறை கொடுத்துட்டானுங்க. செகண்ட் ஹாஃப் வந்து இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி வெளியில வந்தீங்கன்னா கதறி கதறி கத்திருப்பாங்க எல்லாரும். செகண்ட் ஹாஃப் அப்படியே நம்ம ட்ரெண்டா மாத்திட்டு ஒரு படம்னுடைய சக்சஸ் வந்து கிளைமாக்ஸ்ல வந்து நம்ம சோகமா எந்திரிச்சு வர்றோமா, நம்ம சிரிச்சுட்டு வர்றோமா, நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர்றோமா, நம்ம வந்து கடுப்பாய் வர்றோமாங்கிறத பொறுத்தே இருக்கும். இந்த படத்துல கிளைமாக்ஸ் வந்து ஒரு நாள் நல்லா பண்ணதுனால நம்ம சந்தோஷமா வந்தோம். இது வந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர். எல்லாரும் சொல்ற மாதிரி 1000 கோடிலாம் அடிக்காது, 300 கோடி இந்த 5 நாள்ல கன்ஃபார்ம் அடிக்கும். ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ஃபீல் பண்ணிடுவாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் போட்டு நம்ம லோகேஷ் மாதிரி ஹிந்தில 2 பேர், தெலுங்குல 2 பேர், கன்னடத்துல 2 பேர், மலையாளத்துல 2 பேர்லாம் போடாம டீசெண்டா தமிழ் பீப்புள்ஸ்க்காண்டியே இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஒரு செம படம், செம வைப்பு. ஆத்திக்கோடைய அடுத்த சக்சஸ்ன்னு சொல்ல முடியும். அடுத்த படம் கண்டிப்பா ஆத்திக் தான் பண்ண போறாரு. அப்படி இல்லைன்னா நமக்கு விஷ்ணுவர்தன் கையில கொடுக்கலாம் ajithஐ. அதெல்லாம் வந்து கண்டிப்பா இதுதான் வந்து ஓரளவு கண்டிப்பா பார்க்கலாங்கிற படம்.
அர்ஜுன் தாஸ் எப்படி நான் பண்ணிருக்காரு?
அர்ஜுன் தாஸ் வந்து என்னன்னு தெரியல, ஆத்திக் ரவிச்சந்திரனோட ஃப்ரெண்டான்னு தெரியல, தலைக்கு வந்து ஒரு வில்லனா போட்டிருக்காப்ல, அதுவே அவருக்கு பிடிச்ச லக்கு. இதுல டூவல் ரோல் வேற பண்றாப்ல, ஒரு மாதிரியா இருக்குது, ஏன்டா இவருக்கு 2 ரோல் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து அவர் ஒரு நல்ல நடிகர்னு சொல்றதுனால அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து சூப்பரா பண்ணியிருக்காப்ல, நல்லாவே பண்ணியிருக்காப்ல. ஆனாலும் ajith சாருக்கு அவர் ஒரு வில்லனா, அவன் இவன்லாம் பேசும்போது ஒட்டல, கனெக்ட் ஆகல. அவருக்குள்ள வில்லனே வேற, அந்த ரேஞ்சுக்கு வந்து வில்லன் ஒண்ணு ஒருவேளை தமிழ் சினிமாவில் இல்லையான்னு தெரியல. அதுதான் வந்து கொஞ்சம் ஒரு இதா இருக்கு, ஒரு லேக்கா இருக்குது.
படம் ஃபுல்லா ajithோட மாஸ் மட்டும் தான் இருக்கு, கதையே இல்லைன்றாங்க.
கதையெல்லாம் தேடக்கூடாது. விக்ரம் படத்துல நம்ம கதை தேட முடியுமா? ஒரு 600 கோடி ரூபா பார்த்தோம்ல நான் நம்பி. ஸோ அது மாதிரி இதுலயும் சுத்தமா கதை ஒரு தின் லைனை வச்சு பண்ணிருக்காப்ல, ஒண்ணுமே இல்லை. இவர் வந்து பெரிய கேங்ஸ்டர் புள்ள வந்து பிறந்தவனா புள்ளைக்காண்டி நான் கேங்ஸ்டரை விட்டுருன்னு விட்டுறாப்ல. கடைசியில் அந்த புள்ளைக்கே ஒரு பிரச்சனை, திரும்ப கேங்ஸ்டர் ஆகுறாரு. அதுதான் இந்த கதை. இந்த கதையை வச்சு சுத்தி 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 ஃபுல்லா அந்த ஃப்ளைட்டு அது இது போட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டாங்க. மாசான எலமெண்ட்ஸ் நிறைய இருக்கு செகண்ட் ஹாஃப்ல. அதனால இது ஃபேன்ஸ்க்கு சூப்பர் படம். கண்டிப்பா சொல்றேன், நான் 5 நாள் ஃபில்லு தான், வழியே கிடையாது.
த்ரிஷா அவங்களோட கேரக்டர் எப்படி?
த்ரிஷா கேரக்டர் வந்து விடாமுயற்சியை விட ரொம்ப அழகாலாம் நம்ம காமிக்க முடியாது. அதுல அவ்வளோ பியூட்டி. அந்த படம் சரியா போகலைன்னா கூட நம்ம நடிச்சதை சொல்லியே ஆகணும். அந்த த்ரிஷாவை இதில் நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா அந்த பயம் வந்து ajith சாருக்கு இருக்கு. என்னன்னு கேட்டா நம்மளை விஷ வச்சு கொன்றுவாளோ அது மாதிரிலாம் இருக்கு சில டைலாக்ஸ்லாம். சிம்ரன் வர சீன்லாம் செம்மையா இருக்கும். சிம்ரன்ட்ட கடைசியில் ஃபோன் வைக்கும் போது உடம்பு பார்த்துக்கணும் தானே எல்லாரும் சொல்லுவோம், இவர் வந்து இடுப்பை பார்த்துக்க சொல்லுவாரு. என்னது எப்படி கேட்பால, அந்த வாலியை கனெக்ட் பண்ணுவானுங்க. கனெக்ட் பண்ணிட்டு கடைசியில் உடம்பு பார்த்துக்கன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி சில சில பஞ்சு கிரிஞ்சா கூட இருந்தா கூட அது வந்து ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு.
யோகி பாபு கேரக்டர்லாம் நிறைய எதிர்பார்த்தாங்களா?
யோகி பாபுக்குலாம் வேலையில்லை, அந்த சீன் கூட தேவையில்லை. எதுக்காண்டி பண்ணாங்கன்னு தெரில. சும்மா நான் ajith சார் படத்துல நடிக்கிறேன்னு வந்தாரா என்னன்னு தெரியல. ஆளுமா டோலுமா போட்டிருக்காங்க கிளைமாக்ஸ்ல ஒரு ஃபைட்ல. சான்ஸே இல்லைங்க. தேட்டர்ல எவனுமே சீட்ல உட்காரல, அந்த அளவுக்கு செலிப்ரேஷனா இருந்துச்சு. தியேட்டரிக்கல் மூமெண்ட்ஸ் வந்து இந்த படத்துல நிறைய இருக்கு. ஒரு நல்ல தியேட்டர்ல படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும் தான் நினைக்கிறேன்.
நான் படம் ஃபுல்லாவே பழைய படத்தோட ரெஃபரன்ஸ் மட்டும் தான் இருக்கு, இது எதுவுமே புதுசா எதுவுமே இல்லை.
சில நான் ரஜினி சார் கூட பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரோடைய படத்துல இருந்து ரெஃபரன்ஸ் வைப்பாரு, சிவாஜி கணேசன் படத்துல ரெஃபரன்ஸ் வைப்பாரு. முதல்ல ajith சார் வந்து ajith சார் படத்துலயே ரெஃபரன்ஸ் வச்சிருக்காங்க. ரெட் படத்துல ஒரு டைலாக் வருது, பில்லால உள்ள டைலாக் வருது, அட்டகாசத்துல உள்ள டைலாக் வருது. வாலி ஃபுல்லா படத்தையே காப்பி அடிச்ச மாதிரி வாலியில வந்து இந்த ஒரு ரெண்டு ஒரு பொண்ணு வந்து நீ எத்தனை பேரை கிறங்கடிச்சேன்னு சொல்லும் போதே வாலியை டா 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 அந்த மியூசிக்கை போடுறானு. ஸோ அவரோட ரெஃபரன்ஸே எடுத்து பண்றது ஒரு கட்ஸ் வேணும். ajith சாருக்கு இனிமேல் ரெஃபரன்ஸ் ஆகலாம்.
ஓகே, ஓவராலாக ajith
ஓவராலா ajith ஃபேன்ஸ்க்கு செம படம். ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட ஓரளவு பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்குமா? ஒரு விஜய் ஃபேனை கூட உள்ள கொண்டு வர வைப்பாரான்னு கேட்டோம்னா அது கிடையாது.
விஜயோட சீன்ல அதை கொண்டு வந்திருக்காங்க. நாங்க.
அதே இன்டர்வல் பிளாக்ல வந்து அவரோட டைலாக் வந்து பேசி நடிச்சிருக்காப்ல. ஸோ அது நல்லா இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, டேய் என்னடா பெரிய கூட்டத்தை கூட்டிட்டானே, டே இதெல்லாம் நான் கூட்டின கூட்டம் இல்லை, அதுவா சேர்ந்த கூட்டம் அப்படின்லாம் சொல்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு. பஞ்சு நல்லா பண்ணியிருக்காங்க, பஞ்சு நல்லாவே எழுதியிருக்காங்க. உட்காந்து பெரிய ஆளுகள்லாம் இல்லாட்டினா கூட சின்ன பசங்களாம் சேர்ந்து பஞ்சு டைலாக்லாம் நல்லா எழுதியிருக்காங்க, நல்லா டெலிவரி பண்றாரு.